துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். மீண்டும் பாடுமே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி.
அனுமதி கொடுத்துருக்காங்களா இதுக்கு? இங்க அனுமதி வாங்கியிருக்கீங்களா ஐயா?
காவல்துறை அனுமதி,
காவல்துறையோட அனுமதி வாங்கியிருக்கீங்களா? எங்களை கூட்டத்தை நீங்க கூப்பிட்டுருக்கீங்க. காவல்துறையோட அனுமதி வாங்கியிருக்கீங்களா? இது உங்க இடம் தானா?
ரெண்டும் வர சொல்லுங்க.
கிளம்புங்க.
ரெண்டு வந்து கோட்டைச்சோறு போட்டு ஓப்பன்
இது எப்படி உங்களுக்கு அனுமதி யார் கொடுத்தா? யார் இது இன்சார்ஜ்? யார் இது? தமிழ்நாடு முழுவதும் எப்படி பெர்மிஷன் காட்டுங்க.
பெர்மிஷன் ஆர்டர் காட்டுங்க.
பெர்மிஷன் காட்டுங்க. யாரை கேட்டு நீங்க வந்து இப்படி இவ்வளவு இது அராஜகம் என்னது? பக்கத்துல அக்கம் பக்கத்துல மக்கள் கிடையாதா? இங்க யாரு
ஏரியால பண்றீங்கன்னா உங்க ஃபேமிலி எத்தனை பேர் இருக்காங்க இங்க?
யாரு இங்க யாரு இருக்கா உங்களுக்கு? யாரு சொல்லி
ஃபேமிலியில எத்தனை பேர் இந்த கிறிஸ்தவ சமுதாயத்துல எத்தனை பேர் இந்த பகுதியில இருக்கிறாங்க?
யாரு கேட்டு வந்தீங்க? இங்க யாரு உங்களுக்கு அனுமதி யாரு கொடுத்தது முதல்ல? ஏழு ஃபேமிலிக்கு இது ஏழு ஃபேமிலியோட இடமா அது? ஏழு ஃபேமிலி எங்க இருக்காங்க? ஏழு அவங்க இடமா இது?
இது ஓப்பன் பிளேஸ் ஒண்ணு கோட்டைச்சோறு இல்ல அப்படின்னா ஓப்பன் பிளேஸ்ல பண்ணக்கூடாது.
ஐயா, நாங்க சொல்லிட்டு இருக்கோம், நீங்க வாட்டு உட்கார்ந்து அவ்வளவு அசால்ட்டா பேசுறீங்க. பாட்டுக்கு நீங்க எதுக்கு வார்த்தை உங்களுக்கு
உங்க நிகழ்ச்சி நிப்பாட்டுங்க.
இதுக்கு மேல உங்களுக்கு அனுமதிலாம் கிடையாது. யாரை கேட்டு நீங்க வந்து இது பண்றீங்க? ஆ?
ஒரு நாள் கூட பண்ணக்கூடாது.
இயேசுவே, காப்பாத்தியா, எங்க பிள்ளைகளெல்லாம் காப்பாத்தியா.
யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது?
என்ன அனுமதி வாங்கியிருக்கீங்களா?
அனுமதி கிடையாது, அனுமதி கிடையாது.
அனுமதி வாங்கியிருந்தீங்கன்னா
நீங்க எங்க இருந்து வாரீங்க?
இல்ல போலீஸ வர சொல்லுங்க.
இல்ல, நீங்க எங்க இருந்து வாரீங்க?
அதெல்லாம் பேசக்கூடாது. போலீஸ வர சொல்லுங்க.
நீங்க வாட்டுல வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்க பாட்டு மதமாற்றம் பண்ணிக்கிட்டே அலைவியா ஊருக்குள்ள ஒருத்தர் தூங்க விட மாட்டியா?
அப்ப என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க? புடிங்க.
அனுமதி வாங்கியிருக்கீங்களா?
யாரை கேட்டு
அது உங்க ஏரியால நீங்க மக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல போய் பண்ணுங்க. இந்துக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல போய் பண்ணணும்
சர்ச்சுக்குள்ள போய் பண்ணுங்கய்யா. ஐயா, சர்ச்சுக்குள்ள போய் பண்ணுங்க. எந்த சர்ச் உங்களுக்கு எங்க இருக்கு? சர்ச் எங்க இருக்கு?
கோயில் இருந்ததுன்னா அது உள்ள போய் உங்க பாட்டு லாரியே
எந்த ஊர் கோயில் உங்களுக்கு? தூத்துக்குடியா?
எங்க இருக்கீங்க?
தூத்துக்குடியில எங்க இருக்கு ஏரியா?
ஆ?
தூய்மைப்படுத்த எங்க இருக்கு? சும்மா தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்த
ஐயோ, அவர் தூய்மையா?
தூய்மைப்படுத்த எங்க இருக்கு? ஆ? உங்க ஏரியா?
அங்க இருந்து இங்க வந்து பெர்மிஷன் வாங்கிட்டீங்களா?
3 நாளா போட்டுட்டு இருக்கீங்க. 3 நாளா ஓடிட்டு இருக்கீங்க. பின்ன எப்படி கேட்கணும்?
அப்படி எப்படி கேட்கலாம்? எப்படி கேட்கலாம்?
தம்பி, தம்பி, அமைதியா இரு.
ஏய், போத்து. என்ன? அப்படியே பாப்போம்.
பயந்து போட்டுட்டு போன பாத்துட்டு இருக்கணுமா?
அப்படிதான் கேட்போம். நீ பேக்கப் பண்ணுங்க. ஸ்டேஷன் வாங்க முதல்ல. ஏய், வண்டி சாவி எடு, ஸ்டேஷன் வா. நீ ஸ்டேஷன் வா.
3 நாளா
ஸ்டேஷன் வந்து பேசு. வா. அப்படிதான் பேசுவோம். என்ன பண்ணுவ?
சும்மா போட்டுட்டு போன கத்தணுமா?
நீ வா தான் பேசுவோம். ஆ? நீ வா தான் பேசுவோம். என்ன 3 நாள் இங்க என்ன புடுங்க வேலையா உனக்கு? ஆளை பாரு. ஆ? ஏன் நீங்க யாரை கேட்டியா வந்தீங்க? அனுமதி வாங்கியிருக்கியா நீ? நீ அனுமதி வாங்கியிருக்கியா?
காவல்துறை அனுமதி இருக்கா?
அனுமதி இல்லாம இங்க வரக்கூடாதுயா. அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கணும். அனுமதி இல்லாம எப்படி வந்த நீங்க? அப்படிதான் பேசுவோம். எங்க ஏரியா இது? எங்க மக்கள் இருக்கிற ஏரியா? எங்க ஏரியா தான். நாங்க அனுமதி வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து நீங்க என்ன வேணாலும் கத்து, என்ன வேணாலும் சொல்லு. நான் எங்க இருந்தா என்ன உனக்கு என்ன? நீ எங்க இருந்து வந்த? அப்படிதான் அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
உங்க வீடு எங்க இருக்கு? உங்க வீடு எங்க இருக்கா? எங்க இருக்கு? எங்க இருக்கு?
என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
எங்க இருக்கு? வீடு எங்க இருக்கு? என் வீடு எங்க இருக்கு?
பண்ணுங்க பண்ணுங்க.
அம்மா நீங்க பெண்கள் கத்திட்டு போய் கேட்டுக்கணுமா?
முதல்ல பேக்கப் பண்ணு. போலீஸ் ஸ்டேஷன் வா. நீ போலீஸ் ஸ்டேஷன் வந்து உடனே போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பு.
என்ன போனா என்னமோ வெளிச்சம் பண்ணி அதை
நீங்க வண்டியை பேக்கப் பண்ணு. நீ வண்டியை பேக்கப் பண்ணு. கிளம்பு முதல்ல ஏறு, ஸ்டேஷன் வா. இங்க முடியாது, ஸ்டேஷன் கிளம்பு.
எடுத்து வைக்கிறேன். இப்படி நின்னு பேத்துட்டு இருக்கிற வேலை கிடையாது. எடுத்து வைங்க. இது அவ்வளவு வண்டி தானே. இனிமே அடுத்த ஏரியா 10 மணிக்கு மேல.
நீங்க முதல்ல எடுங்க ஐயா, எல்லாத்தையும் எடுங்க, ஸ்டேஷன் போவோம்.
தூத்துக்குடி தாளமுத்து நகர் காவல் நிலைய எல்கைக்குட்பட்ட KVK சாமி நகரில் கடந்த 2 நாட்களாக கிறிஸ்தவ மத பிரச்சாரம் நடைபெற்று கொண்டிருந்தது.
நாங்க எடுத்து
இந்து மக்கள் கட்சியின் சார்பாக அப்பகுதி பொதுமக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து காவல்துறையின் எந்தவித அனுமதியும் இல்லாமல் கடந்த 2 நாட்களாக நடைபெற்று கொண்டிருந்த அந்த கிறிஸ்தவ மத பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்தி காவல்துறையில் புகார் அளித்து காவல்துறையிடம் கிறிஸ்தவ மத பிரச்சாரம் செய்த அந்த வாகனம் மற்றும் அதற்குரிய நபர்களையும் ஒப்படைத்தோம். இந்துக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். தூத்துக்குடி மாவட்டம் வேகமான மதமாற்ற சக்திகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. நாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நாம் சிறுபான்மையினராக மாறக்கூடிய சூழல் வெகு விரைவில் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்துக்களே, விழித்துக் கொள்ளுங்கள்.